தன்னை உயர்ந்த ஜாதியாகவும் மற்றொரு மனிதனை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவர் மனநோயாளி. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் திறமையை கண்டு நல்ல அபிப்பிராயம் கொண்டிருந்தார். அதனால் பரோடா மன்னரின் உதவியால் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வலியை நேரில் அனுபவித்ததால் இந்திய சமூகத்தில் அரசியல் மாற்றங்களை தூண்டினார். சாதி மத அடிப்படைகளை கேள்விக்குள்ளாக்கினார். என் பெயர் திவிஷா. நான் எஸ் ஆர் வி பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் கண்ணென போற்றும் கவி தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என் சொல்லை சுவையாக்கும் செந்தமிழே, முத்தான வார்த்தைகளால் என்னை மூழ்கடிக்கும் முத்தமிழே, என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையோர் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இன்று நான் பேசப் போகிற தலைப்பு சமூக சீர்திருத்தத்தில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பங்கு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் மௌ என்னும் இடத்தில் பிறந்தார். அவரது தந்தை ராம்ஜி சக்பால் மகாராஷ்டிராவில் கொங்கன் மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பவர்தே எனும் சிறு கிராமம் தான் அவரது பூர்வீகம். ராம்ஜியின் வம்சாவளியினர் மகாராஷ்டிராவில் மகர இனத்தை சேர்ந்தவர்கள். ராம்ஜிக்கு தனது மகனை யாரும் அசைக்க முடியாத வீரனாக வருங்காலத்தில் வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் பீம் என அவனுக்கு பெயர் சூட்டினார். கிருஷ்ணா அர்ஜுன ராவ் என்பவர் வில்சன் ஹைஸ்கூலின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். அவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் திறமையை கண்டு நல்ல அபிப்பிராயம் கொண்டிருந்தார். அதனால் பரோடா மன்னரின் உதவியால் அவரை மேல் படிப்புக்கு படிக்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கொலம்பிய பல்கலைக்கழகத்தில் எம் ஏ பட்டம் பெற்ற அவர் அடுத்த ஆண்டிலேயே இந்தியாவில் சாதியம் மற்றும் பண்டைய இந்தியாவில் வாணிபம் ஆகிய தலைப்புகளில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து டாக்டர் பட்டங்களை தனது பெயரின் அடைமொழியாக எடுத்துக்கொண்டார். சமூக சீர்திருத்தத்தில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பங்கு வரலாற்று நிகழ்வுகளில் மிக முக்கியமானதும் ஆழமானதும் ஆகும். அவர் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வலியை நேரில் அனுபவித்ததால் இந்திய சமூகத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலைத்திருந்த சாதி வன்முறை, சுருக்குமுறை மற்றும் சமூக அநீதியை எதிர்த்தார். அதை தாண்டி அனைவருக்கும் சம உரிமை, மரியாதை மற்றும் வாழ்க்கை தரம் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் செயல்பட்டார். இவை அவரை ஒரு சமூக சீர்திருத்த போராளியாக உருவாக்கியது. அவர் சமூக சீர்திருத்தத்திற்காக செய்த முக்கிய பங்களிப்புகள் சில. அதில் முதலாவது சாதி ஒழிப்பு மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல். பிறந்ததிலிருந்தே சமூக அநீதியை எதிர்கொண்டதால் அந்த துன்பங்களை எல்லோருக்காக மாற்ற வேண்டும் என்ற கடமை அவரிடம் தோன்றியது. தன்னை உயர்ந்த ஜாதியாகவும் மற்றொரு மனிதனை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவன் மனநோயாளி. தன்னை உயர்ந்த ஜாதியாகவும் மற்றொரு மனிதனை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவன் மனநோயாளி என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கூறுகிறார். அவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசியல் பணிகளில் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் செயல்பட்டார். இது ஒடுக்கப்பட்டவர்களின் கல்வி மற்றும் அரசியல் பணிகளை உறுதி செய்தது. இந்திய அரசியலமைப்பில் பங்கு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை ஆவார். இந்திய அரசியலமைப்பில் சமத்துவம் என்னும் கொள்கையை நிலைநாட்டி சாதி, மதம், பாலினம், இடஒதுக்கீடு, சுதந்திரம், நீதி ஆகிய வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலோடு செயல்பட்டார். இது ஒடுக்கப்பட்டவர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசியல் பணிகளை உறுதி செய்தது. மக்கள் கல்வி மற்றும் இடஒதுக்கீடு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கல்வியின் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை முன்னேறும் என நம்பினார். அதனால் கல்வி மற்றும் அரசு பணிகளில் இடஒதுக்கீடு என்னும் கொள்கையை முன்வைத்து சமூக நீதி எட்டக்கூடியதாக ஆக்கினார். கல்வியே தாழ்த்தப்பட்டவர்களின் முதல் மோட்சம், கல்வியே தாழ்த்தப்பட்டவர்களின் முதல் மோட்சம் என்று டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். அதனால் கல்வி என்பது ஒடுக்கப்பட்ட மக்களை மேலே கொண்டு வர மிக முக்கியம் என்ற எண்ணத்தில் கல்வி வாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவே அரசியல் மற்றும் சமூக போராட்டங்களில் ஈடுபட்டார். பெண்களின் உரிமைகள். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பெண்களின் கல்வி, சொத்துரிமை மற்றும் திருமண சட்டங்களை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டார். சமூகத்தில் பெண்களும் சம உரிமை பெற்றவராக இருக்க வேண்டும் என்ற கருத்து அவருடைய முழு செயல்களிலும் பிரதிபலித்தது. இந்த முயற்சிகள் சமூக நீதி மற்றும் சமத்துவத்திற்கான ஒரு மிகப்பெரிய படியாகும். மேலும் அவர் பெண்களின் பங்கு இல்லாமல் ஒற்றுமைக்கு அர்த்தமில்லை, பெண்கள் கல்வி இல்லாமல் கல்விக்கு அர்த்தமில்லை, பெண்களின் பங்கு உற்சாகம் இல்லாமல் போராட்டம் முழுமையடைவதில்லை என தெரிவித்தார். மேலும் அவர் ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்தை அதன் பெண்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளனர் என்பதை வைத்து நான் அறிகிறேன். ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்தை அதன் பெண்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளனர் என்பதை வைத்து நான் அளக்கிறேன் என தெரிவித்தார். புத்த மதத்திற்கு மாறல். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இந்து மத சமூக கட்டமைப்பில் சாதி ஒழிக்க முடியாது என நம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பல்லாயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களுடன் புத்த மதத்தை தழுவினார். இது சாதி அடிப்படையிலான தாழ்வு கொள்கையை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவமானமில்லா வாழ்வில் புதிய
அதிகாரத்தையும் அறிவையும் சேர்க்கிறது. புத்தம் சமத்துவத்தை வலியுறுத்தும். புத்த மதம் சமத்துவத்தையும் சாதி விலக்கையும் அறிவையும் வலியுறுத்தும் மதம். அதனால்தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அதனை தேர்ந்தெடுத்தார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை குரலாக இருந்தார். அரசியல் மாற்றங்களை தூண்டினார். சாதி மத அடிப்படைகளை கேள்விக்குள்ளாக்கினார். கல்வி இடஒதுக்கீடு மூலம் முன்னேற்ற வழிகளை ஏற்படுத்தினார். அவர் வகுத்த கொள்கைகள் மற்றும் போராட்டங்கள் இன்னும் தமிழகத்தில், இந்தியா முழுவதும் சமத்துவம் மற்றும் மனித உரிமைகள் பற்றி பேசும் ஒவ்வொருவரின் சிந்தனையிலும் தாக்கம் செலுத்துகின்றன. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக மட்டுமல்ல, மனித நலனுக்காக வாழ்ந்த ஒரு பெரும் எண்ணக்காரரும் ஆவார். அவரது சமூக அக்கறை இன்றைய சமூக சிந்தனையாளர்களுக்கும் செயல்பாட்டாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக திகழ்கிறது. அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்ற இம்மாதத்தில் அவருடைய சிறப்புகளை பற்றி பேச நான் பெருமைப்படுகிறேன் என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.